உள்ள ஆட்களுக்கு ஏதோ காமம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி வருது. டூ கே கிட்ஸ்லாம் அப்படிதான் இருக்காங்களா? என்ன சொல்ல வரீங்க இந்த படத்துல?
இல்லை, அப்படி அந்த ட்ரெய்லரில் வரல. காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமனாக காமம் தான் ஃபஸ்ட்டு வரும். அது ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்தே அதுதான். ஸோ அதுதான் நெகட்டிவ் ப்ளஸ் பாசிட்டிவ்ங்கிறதே. அதைத்தான் இந்த கதையில் சொல்கிறோம். இந்த உலகம் பார்க்குற மாதிரி எங்களை எதுக்கு வாழ சொல்கிறீங்க, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத அவன் சொல்லுவான். அஸ் ஏ ஹீரோவுடைய டாக்கே வந்து ஒரு இத்தனை வருஷம் அவன் கூட பழகுற எந்த மொமெண்ட்லேயுமே அப்படி ஒரு தாட்டே வந்தது கிடையாது. எந்த பொண்ணாக இருந்தாலும் காதல், ஒரு பொண்ணு மேலே காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு க்ரஷ்ஷோ ஒரு காமமோ அது வந்து அதுக்கு அது வந்து நீங்கள் க்ரஷ்ன்னு சொல்லலாம். அது உண்மையான வார்த்தை, அது காமம் தான். காமத்துக்கு அப்புறம் தான் காதல் வரும், காமத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடக்கும். அதான்
சார் சுசி சார், இப்போது டூ கே லவ் அப்படின்னா இப்போ அட்வான்ஸாக போயிட்டானுங்க. முன்னெல்லாம் வந்து பார்க்கறது அகத்தின் சார் இவர் சாலமன் சார் சொன்ன மாதிரி தான், பார்க்காமே காதல் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தாங்க, தள்ளி தள்ளி கையை காட்டினாங்க. இப்போது பார்த்த உடனே பைக்கில் கூப்பிட்டு போயிட்டே இருந்துறானுங்க. இதுக்கு நடுவில் பாய் பேசின்னு ஒருத்தன் வரான்.
பார்த்தோன்னே நீங்க கூட்டிட்டு போனீங்களா?
இப்போ டூ கேல சார்,
இல்ல இல்ல, பார்த்தோன்னே நீங்க கூட்டிட்டு போனீங்களா? அப்படிலாம் யாராவது வர்றாங்களா?
இப்போ அட்வான்ஸ் சார்.
அப்படிலாம் டூ கே கிட்ஸை பத்தி நெகட்டிவா சொல்லாதீங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்லை சார், நான் நெகட்டிவாக சொல்லலை, அடுத்த செகண்டே பிக்கப் ஆயிடுது. நைன் நீங்க
அப்படிலாம் பிக்கப் ஆக வாய்ப்பே இல்லை சார். என்ன சார் பசங்களை என் பின்னாடி பாருங்க, அவனுங்கெல்லாம் வந்து
சார் பசங்க பசங்க குமுறது தெரியும் சார், பின்னாடி நைன்டிஸ் நிறைய பேர் இருந்தாங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், டேய் இன்னும் கல்யாணமே ஆகலடா அப்படின்னு.
அவர் அவர் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது தேவைப்படும் சார்.
அதை தான் சார்.
பார்த்த உடனே கூட்டிட்டு போறாங்கன்னு. சரி, ஓகே.
இல்லை, இதுக்கு நடுவில் பாய் பேசின்னு ஒருத்தன் வரான்.
ஆ
அந்த மாதிரியான கான்செப்ட் டூ கேல இருக்குமா
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரி டூ கேல இல்லை. இன்னொரு இந்த பாய் பெஸ்டி நீங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அந்த காலத்துல இருந்து இருக்குது. அதுக்கு நம்ம பேர் வைக்காம இருந்தோம். கள்ளக்காதல்னு இருந்துச்சு, ஓகேங்களா? எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேரை இப்ப வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். எல்லா காலகட்டத்திலையும் எல்லா விதமான உறவுகளும் இருந்துட்டு இருந்திருக்குது. இப்ப அதுக்கு நமக்கு பேர் வச்சு அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இப்ப நமக்கு மீடியா பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால இந்த டூ கே ஜென்ரேஷன் பசங்க மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து கெட்டு போன மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறோம். இன்னொன்று எல்லா காலம் எண்பதா இருக்கட்டும் தொண்ணூறா இருக்கட்டும், நான் நைன்டி சிக்ஸ் நான் என்ன நான்லாம் வந்து டிவி பார்த்தே கெட்டு போறியாடான்னு அம்மா திட்டுவாங்க. ஸோ டிவி பார்க்கறது அவ்வளோ பெரிய குற்றமா இருந்துச்சு. அது மாதிரி இப்போ வந்து மொபைல் பார்க்குறானுங்க, மொபைல் பார்த்து கெட்டு போறானுங்க, மொபைலை தவிர வேற எதையும் பார்க்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நான் என்னென்ன சொல்றேன்னா, எல்லா காலகட்டத்திலையும் பாசிட்டிவான பக்கங்கள் இருந்துட்டு தான் இருக்குது. பாசிட்டிவாவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மொத்த பேரும் நெகட்டிவா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நம்ம வந்து மொத்த பேரையும் ரவுண்ட் பண்ண வேண்டாம். பாசிட்டிவான விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த சமுதாயத்துக்கும் இந்த இளைஞர்களுக்கும் சொல்லுவோம் தான் இந்த டூ கே கிட்ஸ்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவான மனிதர்களை பதிவு பண்ணியிருக்கேன்.
சார்? நீங்கள் வந்து புதுமுகங்களை வந்து அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கீங்க. ஏன்னா வெண்ணிலா கபடி குழு அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்க போனால் பெரிய ஹீரோக்களுடைய டேட் கிடைக்கலையா? ஒருவேளை அவங்க வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களா? அதனால தான் நீங்கள் புதுமுகங்களை தேடி இது பண்ணுறீங்களா?
இல்லை, நான் வந்து பாயும்புலி கதை மட்டும் பாண்டி நாடு ஹிட்டுக்கு அப்புறம் விஷால் ரொம்ப வந்து என்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்காக நான் வந்து பாயும்புலி கதை வந்து விஷாலுக்காக எழுதினேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் பண்ணின இந்த பதினெட்டு திரைப்படங்களும் ஹீரோவை மைண்டில் வைக்கவே மாட்டேன். ஃபர்ஸ்ட்டு கதை எழுதிட்டு தான் அப்புறம் ஹீரோ செலக்ட் பண்ணுவேன். ஸோ கதை எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து ஒரு கரெக்டான ஒரு யங்ஸ்டர்ஸ் பண்ணாதான் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு அப்போ தான் விஷ் விஷ் அந்த ஒரு two K pre pre wedding agency நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பசங்களோட லைஃப். அதனால ஹீரோ இந்த படத்துக்கு செட் ஆக மாட்டான். அப்படி பெரிய ஹீரோக்கள் யாரும் செட் ஆக மாட்டாங்க. ஸோ ஜெயவீர் ரொம்ப கரெக்டாக இருப்பான்னு தோணுச்சு, அதனால பண்ணேன்.
சார், இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து
கொஸ்டின் கேட்குறவனு தனியாக முன்னாடி ஒதுக்கிட்டாரா சதீஷ்?
சார் இடம் இல்லை சார், இங்கே வரது சார்.
அப்படியா? ஆ ஆ
டூ கே கிட்ஸ் இப்போ வந்து சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா two K kids, eighty kids, ninety kids, சரிங்களா?
ஆ
அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு மூணு ரெண்டு பேருக்குமே வந்து பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஆ
நீங்கள் வந்து லவ் பண்ணுறீங்களா, நாங்கள் லவ் பண்ணுறோமா, யார் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நீங்கள் டூ கேன்னு படம் எடுத்திருக்கீங்க. ஸோ எயிட்டி கிட்ஸ்க்குலாம் வந்து இது வந்து ஏற்றுப்பாங்களா?
எயிட்டிஸ் நைன்டிஸில் ஏற்றுக்குவாங்களான்னு கேட்குறீங்களா? நான் அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ்க்கு ஏற்றுக்கிற மாதிரி நான் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் வச்சுருக்கேன். இந்த படமே டூ கே கிட்ஸுக்கு பற்றின லைஃபு. ஆனால் இந்த படம் யாருக்கான படம் அப்படின்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் ஓட பேரண்ட்ஸுக்கான திரைப்படம் இது. அதான் டூ கே பசங்களுடைய லைஃப், அவங்களுடைய லைஃப்பை பதிவு பண்ணியிருக்கேன்.
சார் வணக்கம், நான் ராதா பாண்டியன் சொல்லிட்டு.
வணக்கம்ண்ணே.
சார், இப்போ க நிறைய க்ரைம் சப்ஜெக்ட்டு, பேய் சப்ஜெக்ட்டு, கொ கொலை வெட்டு குத்துன்றப்ப இந்த கதையை எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணி இதை சார் டைரக்ட் பண்ண முயற்சி பண்ணுறீங்க?
இல்லைண்ணே, நான் இப்போ நான் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. நான் ஆக்ஷன் படம் பண்ணிகிட்டே இருந்தால் கூட பேரெல்லாம் இந்த மாதிரியான சினிமாக்கள் பண்ணிட்டு, வெண்ணிலா கபடி குழு, அதனால் கதசு, ஜீவா, ஒரு ப்ளசண்ட்டான படங்கள் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ அப்படி ப்ளசண்ட்டான கதைகள் தான் வந்து நமக்கே ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும். அதனால் இன்னமும் இது மாதிரி பாசிட்டிவான திரைப்படங்கள் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நிச்சயமாக தொடர்ந்து பண்ணுவேனே.
இந்த படத்தில் வந்து இப்போதுள்ள பெண்கள் ஆண்கள் பழகிறத பற்றி முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கீங்களா?
ஆமாண்ணே,
அது என்ன எப்படி சொ- ஒரு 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 கதையில் சொல்லுங்கள் அதை.
முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கேன்னு. அதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பையனும் பொண்ணும் எவ்வளோ அழகான நட்போட வாழ்றாங்கன்னு சொல்லியிருக்கேனே.
Okay, thank you thank you.
தேங்க்யூண்ணே.
Promote பண்ண போகிறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது ப்ரீ ரிலீஸாக பண்ண போகிறீங்களா, இல்லை ஒவ்வொரு காலேஜுக்கும் தனியாக டிக்கெட் வாங்கி அந்த மாதிரி கொடுத்து அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு?
சி இப்போ வந்து ஃபோர் ஃப்ரேம்ஸில் தான் ஷோ ப்ளே பண்ணுறேன். ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் வர வச்சு எல்லாருக்கும் ஷோ போட்டுட்டு அப்புறம் அவங்களுடைய கலந்துரையாடல் மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். கோயம்புத்தூரில் காலேஜுக்கு ஆப்போசிட்டே, பிஹெச்டி காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு தேட்டர் இருக்குது. அந்த தேட்டரில் கோயம்புத்தூரில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரீமியர் ஷோ, அதாவது ப்ரீவியூ தியேட்டர்ஸ் இல்லாத ஊட்களில் தேட்டர்லேயே போட்டு காமிச்சு அவங்களோட ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பேசலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஆதலால் காதல் செய் ஒரு படம் பண்ணீங்க, அதுவே டூ கே கிட்ஸ் ஸ்டோரி தான். ஸோ இது எவ்வ- எந்த விதத்தில் மாற்றமாக இருக்கும்? ஏன்னா நிறைய படம் நீங்கள் லவ் ஸ்டோரியை பண்ணிட்டீங்க, இது எப்படி இருக்கும், புதுசாக இருக்கும்?
ஆனால் உங்களை தொடர்ந்து கேள்வி கேட்குறவங்க டூ கே லவ் ஸ்டோரியை பற்றி கேளுங்க. ஏன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் பேசிட்டு நம்ம எல்லாம் கிளம்பிடலாம், மற்ற கேள்விகள் வேண்டாம். ஏன் இதான் ஒரு ரெண்டு ப்ரொடியூசரை கூட்டிகிட்டு வந்தேன் நான் படம் பண்ணலான்ட்டு. ரைட்டாக தனஞ்சயன் சார் பேசுறதுல பதட்டமாயிட்டாரு. ரொம்ப ரிஸ்க் அதிகமாக இருக்கும் போல தெரியுது. நான் இப்போ யோசிக்கிறேன், இந்த ப்ரொடியூசரை கூப்பிடாம இருந்திருக்கலாமோ. வெங்கடேசன் வெங்கடேசன் சார் எந்திரிங்க சார் தான். அது ஆ எனக்கு என்ன சார் தெரியும், பாசிட்டிவான விஷயங்களை பேசணும் தான் படமே எடுக்கிறோம். சரி ஓகே, எனிவே சார் பயப்படாதீங்க, நான் இருக்கேன், don't worry. So இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆதலால் காதல் செய் ரொம்ப ஒரு ஹாண்டிங்கான ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும். அந்த டயத்தில் இந்த டூ தௌசண்ட் டென் அந்த பசங்க லைஃப்குள்ளே இப்படியான ஒரு லைஃப், இப்படியான பிரச்சனைக்குள்ளேயும் மாட்டிக்கிறாங்க, அவங்க பண்ற தப்புனால ஒரு குழந்தை எப்படி அனாதை ஆகுதுங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணேன். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பசங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்குள்ள ஒரு எவ்வளோ பாசிட்டிவா எவ்வளோ ப்ளசண்ட்டாக இவங்க இருக்கிறாங்க, எவ்வளோ எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளோ வந்து தெளிவாக முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் சொன்னேன். இந்த படம் வந்து ஒரு ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் இந்த படத்தை வந்து ஒரு யூனிக்கான படமா மாற்றும். அதுதான் இந்த படத்துடைய பலம்னு நான் பிலீவ் பண்றேன். அந்த கிளைமேக்ஸை நம்பி தான் எடுத்தேன். கண்டிப்பா படம் பார்த்து எல்லாருமே அந்த கிளைமேக்ஸை பர்டிகுலராக பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது.
Imman sir,
வணக்கம் சார். சொல்லுங்கள்.
ஸோ காதலர் தினம் பதினாலாம் தேதி வருது, உங்கள் படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஸ்பெஷலாக இதுக்கு லவர்ஸுங்களுக்கு ஏதாவது மியூசிக் போட்டிருக்கீங்களா? ஏன்னா இப்போ இருக்கவங்க ஸ்பீடாக இருக்காங்க, டக்குன்னு கேட்டு போகிற மாதிரி இருக்குமா, இளையராஜா சார் மாதிரி நிறுத்தி நிதானமாக கேட்குற மாதிரி இருக்குமா?
கஷ்டப்பட்டு ஸ்கிரீன்லாம் பண்ணோம். இந்த கேள்வி என்னங்க நியாயமாங்க இந்த கேள்விலாம்?
இப்போ இருக்க ஜென்ரேஷன் ஸ்பீடாக இருக்குல்ல, அதுக்கேற்ற சார் போட்டால் நின்று கேட்க போகிறாங்க.
இல்ல நீ இல்ல போட்டு போட்டு காமிச்சேமே, நீங்க வெளியில சாப்பிட்டுட்டு இருந்தீங்க.
அவர் வாயால அந்த மியூசிக்கை சொல்லணுன்ற நான் கேட்க போறேன். எப்படி இருந்தாலும் மொபைல் எப்படி இருந்தாலும் நான் மொபைல்ல கேட்டுற போறேன்.
இல்ல அவ அவ நீங்க அவரு வந்து அவரை சாங்க பத்தி அவரே எதுக்கு சொல்லணும், நீங்க தான் சொல்லணும். நல்லா இருக்கு சார், கிரிப்பா இருக்கு சார் அப்படின்னு நீங்க தான் சொல்லணும்.
இல்லை சார், நம்ம ஒரு இசையமைக்கும் போது எல்லா வயதினருக்கும் அது போய் சேரணுன்ற ஒரு ஒரு விஷயம் எப்பவுமே மனசில் எனக்கு வந்து இருக்கும் சார். வெறும் இப்போ இருக்கிற ஒரு நம்ம அதை கண்டெம்பரரி ஆடியன்ஸ்க்கு மட்டும் கேட்டர் பண்ணோம்னா அது வந்து காலம் தாண்டி அது நிற்காதுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே அது பேசிக்கலாக இருக்கும் சார். ஸோ அதனால என்ன மாதிரி பாடல் பண்ணாலும் இரஸ்பெக்டிவ் ஆஃப் ஜானர், என்ன ஜானரில் பண்ணாலும் அதுக்குள்ளே இருக்க கோர் மெலடி கண்டென்ட் வந்து ஸ்ட்ராங்காக வைக்கணுன்றது தான் எப்போவுமே அது பை டிஃபால்ட் இருக்கிறது தான். ஸோ இப்போ நம்ம வெளியே இருக்கிறது வந்து உள்ளுக்குள்ளே ஒரு சாக்லேட் வச்சுட்டு மேலே வைக்கிற அந்த ரேப்பர் தான், அந்த ரேப்பர் தான் நம்ம டிசைன்ஸ் மாற்றிக்கிறோம் இல்லையா, உள்ள இருக்க சாக்லேட்டோட டேஸ்ட் வந்து அது சாக்லேட்டாக தான் இனிப்பாக இருக்க போகுது. ஸோ அப்படி தான் இசையாக நான் பார்க்குறேன். நான் உள்ளுக்குள்ளே ஜீவன் இருக்கணும், மேலே இருக்க ரேப்பர் அந்த கோட்டிங் தான் வந்து டூ கேயாக மாற்றிருக்கோம் சார், அவ்வளோதான்.
ஒரு பிரமாதமான கேள்வி நானே கேட்குறேன். நம்ம ரொம்ப பிரமாதமான கேள்வி. ஆ கேளு கேளு. நம்ம ஜெகவீர் பிரதர் ஒரு கிரிக்கெட் பிளேயர், உங்கள் நண்பர் அஸ்வின் ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. ஸோ ரிட்டையர்ட் ஆகும்போது உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்துச்சு? டோனி உங்களுக்கு டின்னர் கொடுத்துருக்காரு, டோனிக்கு நீங்கள் பவுலிங் போட்டிருக்கீங்க, அந்த அனுபவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு தெரியாது.
சுசி சார், டூ கே படத்தை கேளுன்னு நீங்க அதை தாண்டி கேக்குறீங்க எங்களை சொல்லிட்டு.
ஹீரோ யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்.
டூ கேல எப்படி நடிச்சுன்னு கேட்டுருக்கணும்ல நீங்க.
இல்லைங்க, இவரை பத்தின அறிமுகம் எனக்கு வேணும். அப்பதான் சரி, கரெக்ட் தான், இருந்தாலும் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இல்லை சார்.
ஓகேங்களா? அவங்க உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்க பிரதர்.
கடவுள் கடவுளுக்கு நன்றி, வந்திருக்கும் பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு மிக்க நன்றி. நான் என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் இல்லை. நான் கிராமத்தில் சுரக்குடின்ற கிராமத்தில் திருநள்ளாறு பக்கத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி பையன். அங்கேருந்து ஆஸ் யூஷுவல் எல்லா நம்ம இந்தியாவில் வளர்கிற எல்லா பசங்களும் இருக்கிற மாதிரி கிரிக்கெட்லேயும் ஒரு ஆர்வம் இருந்தது, சினிமாலேயும் ஆர்வம் இருந்தது. சின்ன வயசில் கிராமத்தில் நிறைய ஸ்டேஜில் டான்ஸ் ஆடி அதுலேருந்து வர கிளாப்ஸு அங்கே தூக்கிட்டு போய் கொண்டு வந்து விட்ட விஷயங்கள் வந்து மனசில் ஆழமாக பதிஞ்சிருந்தது. ஸோ கிரிக்கெட்டும் ஃபாலோ பண்ணி போயிட்டு இருந்தேன். சினிமா சைட்லேயும் ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனால் சினிமா சைடில் வர்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. கிரிக்கெட் ஆனால் நீங்கள் விளாண்டுட்டே இருக்கலாம் ரெகுலராக. அதை நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் எனக்கு கீழே தம்பி தங்கச்சிலாம் இருந்தாங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி காரணமாக நான் கிரிக்கெட் மட்டும் படிச்சுட்டு படிக்கல படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன். ஆஸ் யூஷுவல் எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் சொல்கிற மாதிரி ப்ளஸ் டூ முடிச்சிரு, அடுத்து டிகிரி முடிச்சிரு, அடுத்து ஒரு வேலையை வாங்கிரு அப்படின்னாங்க. அதுலேயே என் வாழ்க்கை போயிடுச்சு மோஸ்ட்லி. கடவுள் புண்ணியத்தில் நல்ல வேலை கிடச்சி ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆகினேன். அங்கே ஆனால் கிரிக்கெட்டை விடாமல் தொடர்ந்து விளாண்டுட்டு இருந்ததுனால நேஷ்னல் பி டீம் வரைக்கும் விளாண்டுட்டு இருந்தேன். அப்போ இந்தியா டீம் வரும்போது அந்த டீமுக்கு ஆப்போனண்ட்டாக ப்ராக்டிஸ் மேட்ச் விளாண்டேன். ஸோ அது வந்து எனக்கு பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா நம்ம இந்தியாவுக்காக விளாட்ணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தாண்டி, ஆனால் விளையாட்டு மேலே உள்ள ஆர்வத்தினால கடைசியில் கிரிக்கெட் வந்து இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக விளாண்டேன். ஸோ தோனி, விராட் கோலி, அஸ்வின் பிரதர், சுரேஷ் ரெய்னா, இது மாதிரி அவங்களோட ப்ராக்டிஸ் மேட்ச்லாம் நிறைய விளாண்டுருக்கிறேன். பட் அங்குள்ள சூழ்நிலையால், திரும்பியும் குடும்ப சூழ்நிலையால் என்னால் கண்டினியூ பண்ண முடியல கிரிக்கெட்டை. ஸோ பேக் டு சினிமா. அங்கே அங்கே இருக்கும்போதே நான் டைரக்ட் டைரக்ஷன் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன், எடிட்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன், ஆக்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன். இப்படி ப்ரிப்பேர்டாக இருந்தேன். இடையில கோவிட் லாக்டவுன் வந்துச்சு. ஸோ இந்த கோவிட் லாக்டவுனில் I was thinking, நம்ம இது வரைக்கும் குடும்பம், அண்ணன் தம்பி இந்தமாரி ரெஸ்பான்சிபிலிட்டியோடு வந்து வந்துட்டோம். ஆனால் இது வரைக்கும் நமக்காக என்ன பண்ணோம்னு யோசிச்சு பார்க்கும்போது ஒன்றுமே பண்ணல. வாழ்க்கையும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும் இப்படியே, கடன், லோனு, அப்புறம் வீடு கட்டு, நம்ம மிடில் கிளாஸ் நம்ம எல்லாம் பண்ணுற மாதிரி தான். ஸோ அங்கேருந்து வந்த ஒரு பையன் தான் நான். அப்போ யோசித்து வீட்டில் உள்ள சப்போர்ட்னால திரும்பி சினிமாவை பா சினிமாவை தொடர்ந்து வந்தேன். இப்பயுமே வந்து இந்த வாய்ப்பு வந்து கடவுள் எனக்கு கொடுத்த பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். ஏன்னா நிறைய பேர் பத்து பதினஞ்சு வருஷமாக சினிமாவில் போராடிட்டு இருக்கிறாங்க, இன்னமும் வாய்ப்பு கிடைக்கல, லைம் லைட் கிடைக்கல அவங்களுக்குலாம். எனக்கு வந்து ஒரு மூன்று வருஷம்தான் கோவிட் லாக்டவுன் தாண்டி வந்தது வந்து உடனே பிரபு சாலமன் சாரோட ஒரு ட்ராவல் இருந்துச்சு. அது இந்த இயர் ரெண்டில் ஆரம்பிக்க போகிறோம். பட் அதை தாண்டி அண்ணனை வந்து நான் ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு சின்ன ஒரு ஒரு மீட்டிங்கில் தான் பார்த்தேன். அது அந்த ஒரு மீட்டிங் வந்து ஜூன் ஃபஸ்ட்டு நடந்துச்சு. இப்போ அதுக்குள்ளே பிப்ரவரி ஃபோர்டீன்த்து படம் வருதுன்றது வந்து பெரிய ஆச்சரியம். ஏன்னா ஒரு படம் எடுத்து முடிக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டன்றது படிக்கும் போதெல்லாம் தெரியல, ஆனால் இப்போ நல்லாவே தெரிஞ்சுது எனக்கு. ஏன்னா படம் எடுக்கிறது ஒரு விஷயம், அது நம்ம கரெக்டான ஆட்களில் போய் சேரணும். அதனால் இப்போ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எக்ஸைட்டடாக இருக்குது. I think I'm at the right place at the moment. நான் வந்து ஒரு கனவுல கூட கண்டிருக்க முடியாது எல்லாரும் நினச்ச மாரி. இப்போ அங்கே உட்கார்ந்த ஒரு ஆள் வந்து இங்கே ஒரு மூன்று வருஷத்தில் ஒரு suseenthiran சார் மாரி ஒரு டேரக்டரும், அப்புறம் இமான் சார் மாரி மியூசிக் டைரக்டர் மியூசிக் டைரக்டர் பண்ணி அது அவங்க மூலியமாக லான்ச் ஆகிறது வந்து எத்தனை பேருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னு கிடைக்கல, தெரியல. ஸோ அந்த வாய்ப்புக்கு மிக மிக நன்றி. வேற என்ன சொல்கிறது, ஒரு ஒன்று ரெண்டு பாசிட்டிவ் பர்சனோடு இருக்கும்போது நம்ம வந்து நம்ம மூணாவது ஒரு பாசிட்டிவ் பர்சனாக ஆகும், அதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் ஃபுல்லாகவே எல்லாருமே பாசிட்டிவ், படமும் நல்லா பாசிட்டிவாக சூப்பராக எனர்ஜெட்டிக்காக வந்திருக்கு. அதை தாண்டி அதை கரெக்டாக சேர்த்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இன்னொரு சூப்பர் பாசிட்டிவ் பர்சன் வேணும். அதுக்கு தான் தனஞ்சயன் சார் வந்தார். ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷன் இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம கட கட கடன்னு இப்போ நிறைய ப்ரொமோஷன் மீடியாஸ் எங்கே பார்த்தாலும் நடந்துட்டு இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது இந்த படம் வந்து பிரபு சாலமன் சொன்ன மாரி, பிரபு சாலமன் சார் சொன்ன மாரி நட்புக்கும் கற்பு இருக்குது அப்படின்றது தான் ஒன்லைனர். இதை நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள், தரவாக என்ஜாய் பண்ணுவீங்க. எல்லாருமே ஃபஸ்ட்டு படம் மாரி இல்லாமல் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ஹோல் யூனிட்டே இதில் பாசிட்டிவாக இருந்ததுனால படமும் பா பாசிட்டிவாக ப்ரீஸியாக வந்திருக்கு. ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிருங்க. நன்றி.